தாய்லாந்து நாட்டின் அரச மதமாக கருதப்படுவது புத்திசம். அந்த நாடு முழுவதும் ஏராளமான புத்த மடங்களும் பல்லாயிரக்கணக்கான துறவிகளும் உள்ளார்கள். கடவுளுக்கு நிகராக புத்த துறவிகளை தாய்லாந்து மக்கள் போற்றி வணங்கி வருகின்றனர். தாய்லாந்தில் துறவிகளுக்கு என்று கடுமையான ஒழுக்க நெறிகளும் உள்ளன. அதில் முக்கியமானது பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பது. ஆனால் அதை சில துறவிகள் கடைபிடிக்க தவறிவிடுகிறார்கள். 1-2 பேர் அதை பின்பற்ற தவறி பாலியல் புகாரில் சிக்கிக் கொண்டாலே சமூகத்தில் அது மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தும். ஆனால் தாய்லாந்தில் 20க்கும் மேற்பட்ட துறவிகள் பாலியல் புகாரில் சிக்கியிருப்பது அந்த நாட்டையே அதிர வைத்திருக்கிறது. அந்த 20 துறவிகளையும் பாலியல் வலையில் சிக்க வைத்திருப்பது ஒரே ஒரு இளம்பெண். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தாய்லாந்தின் பிரபலமான மடாலயத்தின் வங்கிக் கணக்கிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு இளம் பெண்ணின் கணக்கிற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இது குறித்து மடாலயத்தில் அரசல் புரசலாக புரளி கிளம்பியது. அதாவது அந்த மடாலயத்தின் தலைவருக்கு இளம்பெண் ஒருவரோடு தொடர்பிருப்பதாகவும் பேச்சு எழுந்தது. மடத்துக்குள்ளேயே சுற்றி வந்த இந்த தகவல் ஒரு கட்டத்தில் நாடு முழுவதும் பரவி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் போலீசார் விசாரணையில் இறங்கியிருக்கிறார்கள். அதில்தான் விலாவன் எம்சாபத் என்ற இளம்பெண் சிக்கியிருக்கிறார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 30 வயது விலாவன் நெந்தபுரி மாகாணத்தை சேர்ந்தவர். பணத்தேவைக்காக முதலில் புத்த துறவிகளோடு அவர் நெருங்கி பழகியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இதையே தனது முழுநேர தொழிலாகவும் அவர் மாற்றிக் கொண்டிருக்கிறார். யார் யார் எல்லாம் வசதி படைத்த மடாலயத்தை சேர்ந்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளும் விழாவன் அவர்களை தனது பாலியல் வலையில் விழ வைப்பார். பிறகு அவர்களோடு தனிமையில் நெருக்கமாக இருப்பதை போட்டோ வீடியோவாக எடுத்துக் கொள்வார். அந்த ஆதாரங்களை பொதுவெளியில் வெளியிட்டு விடுவதாக துறவியை மிரட்டி பணம் பறித்து வந்திருக்கிறார். வெளியே தெரிந்தால் அவமானம் என துறவிகளும் விலாவன் கேட்கும் பணத்தை கொடுத்து வந்திருக்கிறார்கள். இதே பாணியில் இவர் 9 மடாதிபதிகள் 20க்கும் மேற்பட்ட துறவிகளை மிரட்டி பணம் பறித்திருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதோடு விலாவனின் செல்போனில் துறவிகளோடு தனிமையில் இருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்களும் போட்டோக்களும் இருந்துள்ளன. 3 வருடங்களில் இவர் 101 கோடி ரூபாயை துறவிகளிடமிருந்து மிரட்டி வாங்கியிருக்கிறார். அந்த பணத்தை வைத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த விலாவன் அதில் கணிசமான தொகையை ஆன்லைன் சூதாட்டத்திற்கே செலவு செய்திருக்கிறார்.
மிரட்டி பணம் பறித்தல், பண மோசடி, திருட்டுப் பொருட்களை வாங்கியது போன்ற பிரிவுகளின் கீழ் விலாவன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதோடு பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான துறவிகள் மடாலயத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த பட்டியலில் மேலும் பலர் சிக்கக்கூடும் என்று காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. இதனால் மற்ற புத்த துறவிகளும் கலக்கத்தில் உள்ளனர். இளம்பெண் ஒருவர் துறவிகளை பாலியல் வலையில் வீழ்த்தி பணம் பறித்திருப்பது ஒட்டுமொத்த தாய்லாந்தையுமே அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.